அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்ம மனிதர்கள் சிறப்பு வர நேரத்துல, புகழ் வர நேரத்துல சில கேடு செயல்கள்ல, குறிப்பா பெண் பெண்கள் மீதான ஆசையில சில தவறுகள் செய்யறாங்க. இது ஏன் நடக்குது? நல்வழி மிக அழகா அந்த செய்தி சொல்லுது. நண்டு, முத்து, சிப்பி, மூங்கில், வாழை இதெல்லாம் என்ன பண்ணுமா, தான் அழிய போற காலத்துல, தன்னுடைய கடைசி காலத்துலதான் தன் இனத்தை பரப்பி விட்டு சாவும். அதே மாதிரி மனிதர்கள்ல சிலர் உயர்ந்த அறிவும் செல்வமும் வந்து புகழ் பெறுகிற நேரத்துல பெண்கள் மீதான ஆசையினால தவறு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அந்த உதாரணத்தோட சொல்லுது. நண்டு, சிப்பி, வேய், கதலி நாசமுறும் காலத்தில் கொண்ட கரு அளிக்கும் கொள்கை போல் ஒன்தொடி போதம் தனம் கல்வி போன்றவரும் காலமயல் மாதர் மேல் வைப்பார் மனம். இந்த சிறப்பு, செல்வம், கல்வி இதெல்லாம் வர நேரத்துல பெண் ஆசையினால் அவர்கள் அழிந்து போகிறாருங்கிறது. கொஞ்சம் கவனமோடு வாழ்ந்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நம் வாழ்க்கையை நல்லபடி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.